Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எஜுகேஷன் அப்டேட் நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. இப்போ 10th students வந்து பொதுத் தேர்வு எழுதி அதனுடைய ரிசல்ட் நேற்று வந்திருந்தது. அதில் வந்து கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆயிருந்தாங்க. அதை தேர்ச்சி பெறாத மாணவர்கள் அவர்களுக்கான மறுதேர்வு எழுத இன்று முதல் விண்ணப்பம் செய்யலாம். ஸோ மறுதேர்வு அப்படிங்கிறது வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் இம்மீடியட்டாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதாவது தேர்ச்சி பெறாத ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஜூலை 2ஆம் தேதி சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டாங்க கவர்மெண்ட் சைடில். அது வந்து நம்ம சேனல்லையும் வீடியோவாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்குண்டான அப்ளிகேஷன் நம்ம போடணும். அந்த அப்ளிகேஷன் போடுறது வந்து இன்னையிலிருந்து போடலாம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. அதனால் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. ஸோ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் இருக்குது, அதுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் தகுதியானவர்கள் தான். உடனே இந்த வருஷமே மேற்கொண்டு நீங்கள் +2 படிக்கிறதுனாலும் சரி, என்ன படிக்கிறதுனாலும் சரி நீங்கள் செய்யலாம் அப்படின்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து வெக்ஸ் ஆகி அப்படியே உட்காந்துடாதீங்க மூலையில். நான் நம்ம சேனல் கூட வீடியோ சொல்லியிருக்கேன், நான் மட்டும் இல்லை, கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, டீச்சர்ஸ் உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க, பொதுமக்கள் கூட அதான் எதிர்பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா ஃபெயில் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுனால அதோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வேற எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போகக்கூடாதுங்கிறத முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்ட விஷயம் வந்து இன்னைக்கு கேள்விப்பட்டது, சென்னை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 10th fail, ஒரே ஒரு பாடத்தில் ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஸோ 10வது வரைக்கும் படித்து ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? படிப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது வந்து பணமோ காசோ அல்லது வந்து வேலையோ கூட கிடைக்காது. நம்ம அந்த படிப்பை வச்சுக்கிட்டு நம்ம திறமையை அதுக்குள்ள போட்டு தான் நம்ம முன்னேறணும். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி படிக்கிறப்ப நமக்கு வரக்கூடிய, நமக்குள்ள வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? நம்பிக்கை. அந்த கான்ஃபிடென்ட் வரும், நம்ம மேல ஒரு தன்னம்பிக்கை வரும், தைரியம் வரும். ஆனா அந்த ரெண்டுமே அந்த பொண்ணுக்கு இல்லை. ஃபெயில் ஆனதுனால வாழ்க்கை முடிஞ்சிருச்சா என்ன? ஸோ அதனால எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்காதீங்க. பாருங்க, கவர்மெண்ட் வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வச்சுட்டாங்க, மறுதேர்வு அறிவிச்சுட்டாங்க. அதில் எழுதி பாஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் அடுத்த ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கலாம். முதல்ல தான் அந்த காலத்துல தான் அதில் இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாதப்ப கூட அடுத்த வருஷம் ஒரு வருஷமே வேஸ்ட் ஆயிரும் ஃபெயில் ஆயிட்டா. 10th fail ஆனாலும் 12th fail ஆனாலும் 1 இயரே வேஸ்ட்ன்ற மாதிரி சூழ்நிலையில கூட இது மாதிரியான தவறான விஷயங்கள்லாம் நடந்ததே கிடையாது. ஆனால் இப்போ வந்து இவ்வளோ டெக்னாலஜி இருக்கு, நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையிலேயே வந்து மாணவ மாணவிகள் சில பேர் வந்து ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்துடுறாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. பேரண்ட்ஸு அப்படி யாராவது ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸு அவங்கவுங்க வீட்டில் இருந்தாங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க, தைரியம் கொடுங்க. அதுதான் வந்து மேற்கொண்டு அவங்க வாழ்க்கையில படித்து முன்னேறத்துக்கான ஒரு ஊன்றுகோலாக இருக்கும், ஒரு துணையாக வரும் உங்க வார்த்தைகள் தான். ஓகேவா? ஸோ அதனால இன்னையிலிருந்து அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. நீங்க வந்து அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்அப் பண்ணிடுங்க தேவைப்படக்கூடிய மாணவர்கள். ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.